வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார். புண்ணிய பூமியம் கோவில் மாநகரம் கும்பகோணத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. நான் வாழ்க்கையை வெறுத்து போய் உக்காந்துருக்கேன். என்கிட்ட கையில் காசே இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, பண நெருக்கடி. ஜோசியரை பார்த்து ஏதாச்சும் பரிகாரம் செய்யலான்னா ஜோசியரை பார்த்து பலன் கேட்குறது கூட கையில் காசு இல்லை. அப்படியே பார்த்தாலும் அவர் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் என்னால் போகிறதுக்கு இப்போதைக்கு என்கிட்ட பொருளாதாரம் இல்லை. அப்படியே பொருளாதாரம் இருந்தாலும் அதுக்கான நேரம் இல்லை. ஆனால் நமக்கு ஏதாவது நல்லது நடந்தே ஆகணும். வயசு தான் ஆகுதே தவிர இன்னும் கல்யாணமே ஆகலை. கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகுது, இன்னும் குழந்தை இல்லை, வருமானமே இல்லை, வேலை இல்லை, பைத்தியமே பிடிச்சிரும் போல் இருக்குது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உங்கள் மனசுலேயும் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு போராட்டமாக இருந்துச்சுன்னா ஒரே கோவில், உங்களுக்கு எந்த செலவும் நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உடனே பஸ்ஸு ஏறுங்க, நேராக கும்பகோணம் வாங்க. கும்பகோணத்தில் ஆதி கும்பேஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது. ஆதி கும்பேஸ்வரர் கோவில். அந்த கோயில் பிரகாரத்துலேயோ இல்லை வெளியிலையோ இரவு தங்குங்க முழுமையாக, அதாவது படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்திரிச்சி மகாமக குளத்தில் குளிச்சுட்டு அந்த கும்பேஸ்வரருக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அங்கே உள்ள அம்பாளுக்கு மங்களாம்பிகைன்னு பேர், அவங்களுக்கும் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மங்களாம்பிகைக்கு தனி சிறப்பு இருக்குது. உங்களுக்கு பர்சனலாக அந்த கோவிலை பற்றியோ இல்லை அந்த மங்களாம்பிகை பற்றியோ தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் கேளுங்க. அதையெல்லாம் சொல்கிற மாதிரி இருந்தால் அந்த பதிவு ரொம்ப பெருசாக போகும். சரி, விஷயத்துக்கு வரேன். அப்படியே பொறுமையாக அந்த கோயிலை 11 முறை வலம் வாங்க. வலம் வந்துட்டு அகத்தியர் மண்டபம்னு, அகத்தியர் ஜீவசமாதி அடைஞ்ச மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கும். அங்கே உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. யாருக்காச்சும் ஒரு 7 பேருக்கு பச்சரிசி தானம் பண்ணிவிட்டு வீட்டை பக்கம் போங்க. ஏன் இந்த ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுக்கு உங்களை வர சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கோவிலோட மூர்த்தி சிறியவர் தான், ஆனால் கீர்த்தி உலகளாவியது. ஆதி கும்பேஸ்வரர் அப்படிங்கிற பேருக்கு பின்னாடி உள்ள ரகசியத்தை சொல்கிறேன் கேளுங்க. ஏன் இந்த ஆதி கும்பேஸ்வரர் கோவில் கும்பகோணத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது கும்பம் என்றால் கலசம். இந்த கலசம் பார்த்திங்கன்னா எல்லா கோவில்லையும் இருக்கும். அதே மாதிரி கும்ப கலசம் வச்சு தான் பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணுவாங்க. பெரிய மனிதர்களை வரவேற்கிறனால இந்த கும்ப மரியாதையோடு தான் வரவேற்பாங்க. இந்த கும்பத்துக்கு அவ்வளோ ஒரு தனி சிறப்பு உண்டு. இந்த கும்பமானது எவ்வளோ பெரிய கோபுரமாக இருந்தாலும் அது மேலே தான் இருக்கும். இந்த கும்பத்தை வைப்பாங்க. எவ்வளோ பெரிய கோபுரம், நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் இந்த கோயில் கோபுரத்தில் கலசம் இருக்குது. நம்ம ஸ்ரீரங்கம் கோயில் கோபுரத்தில் கலசம் இருக்குது. நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் கோபுரத்தில் கலசம். இந்த மாதிரி கோயில் கோபுரம் எவ்வளோ உயரமாக இருந்தாலும் அந்த கோபுரத்துக்கு மேலே கலசம் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ அந்த கும்பத்துக்கெல்லாம் கோ ஆனவர் தான் நம்ம சிவபெருமான். அதனால்தான் கும்பத்துக்கெல்லாம் கோணமானவர் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக கும்பம் ப்ளஸ் கோ அணம், அதைத்தான் கும்பகோணம் என்று சொல்கிறார்கள். கும்பம் என்றாலே கோபுர கலசம் உச்சியில் இருப்பது. கும்பம் என்றாலே மிக உயர்ந்த இடத்தில் இருப்பது. அந்த உயரத்துக்கெல்லாம் உயரமான சிவபெருமானைத்தான் கும்பத்துக்கெல்லாம் கோ ஆனவரே அப்படின்ட்டு சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. கோ என்றால் மிக உயர்ந்தது. அதாவது ஒரு பதிகத்தில் விடைவிடாது உகந்த விண்ணவர் கோவே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விண்ணுலகில் வாழும் விண்ணவர்களுக்கெல்லாம் அரசனான சிவபெருமானே என்று பொருள். பதிகத்தை முழுமையாக சொல்கிறாங்க கேளுங்க. விடைவிடாது உகந்த விண்ணவர் கோவே வினேனேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்து என்னை ஆண்ட கடவுளே கருணை மா கடலை இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களுந்தருளுவது இனி நீயே அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பதிகத்தில். அதாவது விண்ணவர்க்கெல்லாம் கோணாகிய சிவபெருமானே உன்னை நான் சிக்கன பிடித்து விட்டேன், இனி நீ என்னை விட்டு எங்கே போவ அப்படின்னு அர்த்தம். நான் சும்மா சிம்பிளாக சொல்கிறேன், இது அர்த்தம் பெருசாக போகும். அந்த மாதிரி இந்த கும்பத்துக்கெல்லாம் கோன் ஆனா சிவபெருமான் உள்ள இடம்தான் கும்பகோணம். அதில் தான் ஆதி கும்பேஸ்வரர் என்று அமர்ந்துள்ளார். அந்த கும்பேஸ்வரர் கோவிலில் எந்த கோயிலுக்கும் போக முடியல, என்னால் பரிகாரம் பண்ண காசு இல்லை, எனக்கு 7-8 கோயில் எழுதி கொடுத்துருக்காங்க, நான் அங்கெல்லாம் போக முடியாது, ஆனால் எனக்கு ஏதாச்சும் ஒரு நன்மை நடந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் வந்து ஒரு நாள் முழுவதும் இரவு முழுவதும் படுத்து தூங்கி காலையில் எழுந்திரிச்சு குளித்து அந்த எம்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடந்தே தீரும். இது கண்டிப்பாக சிவனின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதிலும் இந்த கும்பேஸ்வரர் கோவிலில் உள்ள நவகிரக சன்னதி மிகவும் சக்தி வாய்ந்தவை. அதேபோல் அங்குள்ள மங்களாம்பிகை மிகவும் மங்களகரமானவர். உங்கள் வீட்டில் மங்கள காரியம் நடக்க வேண்டுமா? 108 செம்பருத்தி பூவினால் ஆன மாலையை அம்பாளுக்கு சாற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மங்களமும் மங்கள நிகழ்ச்சியும் நடைபெறும். ஏன் இந்த கோயிலில் மட்டும் ஒரு கோபுரத்தில் முழுமை பெறாமல் இருக்குது அப்படின்னா, ஆதி கும்பேஸ்வரரே கும்பமாக கருவறையில் இருப்பதினால் அங்கு கோபுரத்துக்கு கலசம் இல்லாமல் மொட்டை கோபுரமாகவே இருக்கும். கும்பத்திற்கெல்லாம் கும்பமானவர் நம்ம ஆதி கும்பேஸ்வரர். அவர் அருள் பெறுங்கள், உங்கள் வாழ்வில் வளம் பெறுங்கள். இந்த மாதிரி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். நல்லதே.